அன்பானவர்களே, நம்முடைய குளச்சல் பகுதியை சார்ந்த அண்ணன் அன்வர் சாதிக் அவர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு 5 பைசா 10 பைசா விழுந்து கிடந்தா கூட எல்லாருமே எடுத்து அவங்க சொந்த பாக்கெட்டில் போடக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு மிக வறுமையான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். இவர் ஒன்றும் பெரிய பணக்காரர் இல்லை, மிக ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். அவர் வந்து அவருடைய வாகனத்தில் வந்த ஒரு பிரயாணி 2.5 லட்சம் ரூபாய் தவற விட்டுருக்காங்க போன மாதத்தில்.
2,07,000.
அந்த பணத்தை வந்து இவர் எடுக்கலை, அவர் அந்த உரியவங்களுக்கு கொடுக்கணும் என்கிற நோக்கத்தில் அந்த பணத்தை அப்படியே போய் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சு அந்த பணத்தை உரியவங்க கையில் ஒப்படைச்சிருக்காங்கன்னு சொன்னால் நம்முடைய ஆதி தர்மம் நம்முடைய குமரி மாவட்டத்தில் தலை தோங்கி நிற்கிறது என்பதற்கு அண்ணன் அன்வர் சாதிக் அவர்கள் எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. அதுல கடைசி ஒரு வரி இருக்கு பார்த்துங்க, இரக்க உள்ள மனதுக்காரன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு இரக்க உள்ள மனதுக்காரனாக அண்ணன் அவர்களை நான் பார்க்கிறேன். இதோட அவருக்கு இவர் தியாகத்தை பாராட்டி குமரி மாவட்ட எஸ்பி அவர்கள் கைத்தறி ஆடை அணிவித்து அவரை கௌரவப்படுத்தினார். அதற்கு அடுத்தபடியாக அம்சி அபயகரத்தின் சார்பில் அடியேன் இந்த எளிய கைத்தறி ஆடையை அணிவித்து அண்ணன் அவர்களை பெருமைப்படுத்தலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். என் அன்புக்குரியவர்களே, கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக இதேபோல் களியல் பகுதியில் ஒரு ஏடிஎம்மில் பணம் விழுந்து கிடந்த பணத்தை களியல் பகுதியை சார்ந்த திரு கடையாலுமூடு பகுதியை சார்ந்த பிஜேபி கட்சியை சார்ந்த நண்பர் ஹரீஷ்குமார் அவர்கள் 23,500 ரூபாய் பணத்தை எடுத்து உரியவர்களுக்கு இதுபோல காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். அதற்கு பின்பு போன வாரத்தில் களியல் பகுதியை சார்ந்த ஒரு மாணவன் விஷ்ணுராம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாணவன், அவனும் ஒரு 25,000 ரூபாய் கண்டெடுத்து உரியவர்களுக்கு காவல் நிலையத்தில் ஒப்படைத்து உரியவர்களிடம் சேர்த்தார்கள். இது போன்ற தியாக தழும்புகள் எங்கள் குமரி மாவட்டத்தில் மாத்திரம்தான் பார்க்க முடியும் என்பதனை நான் பெருமையோடு உரிமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே இந்த அண்ணன் அவர்களுடைய செயல் இதுபோல் அனைத்து இடங்களிலும் பரவ வேண்டும். அனைவரும் இது போன்ற தியாக செயல்களை செய்ய வேண்டும் என கேட்டு இந்த அண்ணன் அவர்களுக்கு, அன்வர் சாதிக் அவர்களுக்கு ஒரு பொன்னாடையை கைத்தறியாடையாக அணிவித்து மகிழ்விப்பதில் நான் பெருமைப்படுகிறேன், கூறிப்படுகிறேன், புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கிறேன்.
இது ஓட்டு மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லை, இந்த எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் எல்லா ஆட்டோக்காரரும் சேர்த்து அன்வருக்கு மட்டும் நினைச்சிடக்கூடாது.
நன்றி, வணக்கம்.